ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குழம்பு பச்சை பயிர் முளைக்கட்டின குழம்பு. எப்படி அதுக்கு என்னென்ன மசாலா பார்க்கலாம் வாங்க. வதக்கிறதுக்கு பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா, சீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம், மிளகு, பொட்டுக்கடலை கொஞ்சோண்டு, கொத்தமல்லி, தக்காளி, தேங்காய் துருவல். முளைக்கட்டின பச்சை பயிறு எப்படி வந்தது பாரு. இந்த பச்சை பயிறு தண்ணியில் ஊற வச்சு இருத்துட்டு துணியில் வாக்கட்டி வச்சா ஒரு நாள் விட்டோம்னா இந்த மாதிரி முளை வரும். இது ரொம்ப ஹெல்த்தி, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். இது பச்சை அளவும் சாப்பிட்லாம். இதெல்லாம் வதக்கி குழம்பு செய்யலாம். அதில் போகிறது பச்சை பயிறு, உருளைக்கிழங்கு. இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. முளைக்கட்டின பயிறு, வச்சு தக்காளி தக்காளி கொஞ்சம் புளிப்பு இல்லை, அதனால ரெண்டு பழம் மிச்சமாக போட்டுக்கிறேன். கருவேப்பிலை, மசாலா வதக்கி ஊற்றினா குழம்பு எப்பவுமே நல்லாயிருக்கும். சீக்கிரம் கெட்டும் போகாது. நைட் ஃபுல்லாக மறுநாள் 2 நாள் இருந்தால் கூட குழம்பு நல்லாயிருக்கும். வதங்கிடுச்சு. தேங்காய் துருவல், இந்த முளை கட்டின குழம்பெல்லாம் எள்ளு முளை கட்டினது, பச்சை பயிறு முளை கட்டினது, காராமணி, பட்டாணி, இதெல்லாம் முளை கட்டின குழம்பு. கறி குழம்புக்கு எப்படி வைக்கிறோமோ மட்டன் சிக்கன் குழம்புக்கு அதே மசாலா தான். இன்னும் எக்ஸ்ட்ரா அந்த முளை கட்டின பயிர் கொஞ்சம் போட்டு வதக்கிறோம். பொட்டுக்கடலை கொஞ்சம் போட்டு வதக்கிறோம். பொட்டுக்கடலை வதக்கும் போதே எண்ணெயிலேயே 4 கடலை போட்டால் குழம்பும் நல்லா கூடி வரும், குழம்பும் நல்லாயிருக்கும். மருண்டுடணும் கடலை. இப்போ வதங்கிடுச்சு. இதை எடுத்து கொட்டி ஆற வச்சுன்னு குழம்பு தாளிக்கலாம். குழம்புக்கு எண்ணெய் தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். பொரிஞ்சிடுச்சு. ரெண்டு வெங்காயம், வெங்காயம் போட்டு கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு, முளை கட்டின பச்சை பயிறு, இது பச்சோடு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். பச்சோடு சாப்பிட்டா சுகர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லது. வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு தோலை நீக்கிட்டு கட் பண்ணிக்கணும். பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாரு. மஞ்சள் தூள், கல்லுப்பு, மட்டன் மசாலா கொஞ்சோண்டு, மிளகாய் தூள், தயிர். இப்போ இது கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு மசாலா அரைக்கிற வரையிலும் கொஞ்சம் வேகட்டும். இது கொஞ்சம் வேகட்டும். மசாலா அரைக்கிற வரையிலும் கொஞ்சம் வெந்துச்சு. இப்போ அரைச்ச மசாலா நம்ம வதக்கணும் இல்லையா, மசாலா போட்டு வதக்கணும் இல்லையா, அந்த மசாலா இது. குக்கர் போட்டு மூடி போட்டு ஒரு விசில் இல்லைன்னா ரெண்டு விசில் விடுவேன். ரெண்டு விசில் விட்டால் நல்லா வெந்து போடும். இப்போ அது மேலே கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம் தூவிக்கலாம். ஒரு கொதி வந்துச்சுன்னா ஒரு விசில் விட்டால் குழம்பு ரெடி. பச்சை பயிறு முளை கட்டி உருளைக்கிழங்கு போட்டு மட்டன் குழம்பு மாதிரி ஒரு டேஸ்ட்டான ஒரு குழம்பு ரெடி. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள், சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். Thank you, bye bye.